இன்னைக்கு ஒரு சூப்பரான கான்செப்டோட வந்திருக்கேன். Tipping Point கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏதோ ஒரு ஐடியா, ஒரு ட்ரெண்ட் டக்குன்னு வைரல் ஆகிறது தான் இந்த Tipping Point. Malcolm Gladwell இந்த கான்செப்டை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு டம்ளர் தண்ணியை ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறீங்க. அது முப்பத்தி ஏழு டிகிரி, முப்பத்தி ஆறு டிகிரிக்கு குறைஞ்சிட்டே வந்து முப்பத்தி ரெண்டு டிகிரியில டக்குன்னு ஐஸ் கட்டியா மாறிடுதுல்ல, அந்த முப்பத்தி ரெண்டு டிகிரி தான் Tipping Point. இதே மாதிரி தான் சில ஷூ டிசைன்ஸ் கொஞ்ச நாள்ல மில்லியன் கணக்குல விக்குது. எப்படி? ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுஸ்ல ஹஷ் பப்பீஸ்ன்னு ஒரு ஷூ இருந்துச்சு. யாரும் கண்டுக்கவே இல்லை. ஆனா திடீர்னு அது பயங்கரமா வைரல் ஆச்சு. கிளாட்வெல் சொல்றாரு, இந்த மாதிரி சோஷியல் ட்ரெண்ட்ஸ் ஒரு வைரஸ் மாதிரி பரவும். அதுக்கு மூணு முக்கியமான விஷயங்கள் தேவை. முதல் விஷயம் லா ஆஃப் the few. ஒரு விஷயம் வைரல் ஆகணும்னா சில முக்கியமான ஆட்கள் வேணும். கனெக்டர்ஸ்னு சில பேர் இருப்பாங்க. அவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லா குரூப்லயும் இருப்பாங்க. அவங்க ஒரு விஷயத்த சொன்னா டக்குன்னு பரவிடும். அடுத்து மேவன்ஸ். இவங்க எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. புதுசா என்ன வந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. யாருக்காவது ஒரு விஷயம் வாங்கணும்னா இவங்க கிட்ட தான் அட்வைஸ் கேட்பாங்க. மூணாவது சேல்ஸ் பீப்புள். இவங்க ஒரு பொருளை எப்படி விற்கிறதுன்னு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. மற்றவங்களோட மனசை மாத்தி அந்த பொருளை வாங்க வைப்பாங்க. ரெண்டாவது விஷயம் ஸ்டிக்கினஸ் ஃபேக்டர். சில பாட்டு இல்ல விளம்பர ஜிங்கிள்ஸ் நம்ம மைண்ட்ல அப்படியே ஒட்டிக்கிடும்ல, இல்ல ஒரு டிவி ஷோ பார்க்க ஆரம்பிச்சு டைம் போறதே தெரியாது. அதுதான் ஸ்டிக்கினஸ். ஒரு ஐடியா இல்ல ஒரு ப்ராடக்ட் ஸ்டிக்கியா இருக்க பத்து விஷயங்கள் இருக்கு. யூனிக்கா இருக்கணும், பார்க்க நல்லா இருக்கணும், ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கணும், நம்மளை இன்வால்வ் பண்ணணும். சில சமயம் ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் கூட பயங்கரமா வைரல் ஆகும். மூணாவது விஷயம் பவர் ஆஃப் கான்டெக்ஸ்ட். முதல் ரெண்டு விஷயமும் இருந்தும் சில சமயம் ஒரு விஷயம் வைரல் ஆகாது. ஏன்னா அந்த டைம் சரியில்லாம இருக்கலாம், இல்ல அந்த என்விரான்மெண்ட் சரியில்லாம இருக்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுஸ்ல நியூயார்க்ல சப்வேல கிரைம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அப்போ அங்க இருந்தவங்க கிராஃபிட்டி எல்லாம் பெயிண்ட் பண்ணி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சாங்க. சின்ன சின்ன தப்பு பண்ணவங்க மேலேயும் ஆக்ஷன் எடுத்தாங்க. கொஞ்ச நாள்ல கிரைம் ரேட் பயங்கரமா குறைஞ்சது. என்விரான்மெண்ட் நல்லா இருந்ததால தான் அந்த Tipping Point வந்து கிரைம் குறைஞ்சதுன்னு கிளாட்வெல் சொல்றாரு. ஸோ மக்களே, ஒரு ஐடியா வைரல் ஆகிறதுக்கு முக்கியமான ஆட்கள், அந்த ஐடியாவோட ஸ்டிக்னஸ், அப்புறமா சரியான டைம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது புக் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.